Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் விக்னேஷின் அன்பு வணக்கங்கள். டைட்டில் பார்த்தோன்னே நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆயிருப்பீங்க. காரணம் என்னவென்றால், ஒரு இடைத்தேர்தல் நடக்கும்போது அதில் ஆளும் கட்சி தான் ஆதிக்கம் செலுத்த போகிறது. குறிப்பாக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அப்படின்னும் போது முதல் முதலில் வேட்பாளரை களமிறக்கி ஏற்கனவே தங்களுடைய வேலையை வந்து உச்சத்தில் சென்று கொண்டிருக்கிறது திமுக. இந்த ஒரு நிலைமையில திமுக அந்த தொகுதியில் என்ன செய்ய போகிறது அப்படின்னு பேசாம பாமகவுக்கும் நாத்தாக்காவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் போட்டியாக இருக்க போகிறது அப்படின்னு வீடியோ பண்றோமே அப்படின்னு உங்களுக்கு நிறைய ஆச்சரியமாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் உண்மையில் நாம் கவனிக்க வேண்டியது அந்த களத்தில் முந்த போவது பாமகவா இல்லை நாம் தமிழர் கட்சியா என்பதுதான். அதற்கான காரணங்களை ஒவ்வொன்றாக நாம் அலசுவோம். முதல் காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே விக்டரி அப்படின்றது வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி திருமங்கலம் ஃபார்முலாவாகட்டும் இல்லை ஈரோடு கிழக்கு ஃபார்முலா ஆகட்டும், ஏதோ ஒரு ஃபார்முலால நிச்சயமாக ஆளும் கட்சி மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை பெறப்போகிறது அப்படின்றது உறுதியாகிவிட்டது. அண்ட் இந்த ஒரு நேரத்தில் இரண்டாம் இடம் யார் பெறப்போகிறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. காரணம் என்னன்னா, இவ்வளவையும் மீறி ஆளும் கட்சிக்கு எதிரான வாக்குகளை எந்த கட்சி அதிகமாக அறுவடை செய்ய போகிறது அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா இடைத்தேர்தல் என்றாலே ஆளும் கட்சிக்கு ஓட்டு போடணும்னு மக்கள் மைண்ட் செட்டுக்கு வந்த பிறகும், இல்லை நான் இந்த கட்சிக்கு போடக்கூடாது, வேற ஒரு கட்சிக்கு தான் போடுவேன், என்ன ஆனாலும் நான் திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடிய மக்கள் எந்த கட்சியை ப்ரிஃபரன்ஸ் பண்றாங்க அப்படின்றத ஒரு வெளிக்காட்டும் ஒரு தேர்தலாக தான் இந்த விக்கிரவாண்டி தேர்தல் இருக்க போகிறது. அதில் பாமக முந்துகிறதா நாம் தமிழர் முந்துகிறதா அப்படின்றத பார்க்கறதுக்கு முக்கியமான காரணம் அது எந்த இடத்தில் நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வன்னியர் பெல்ட், அந்த வன்னியர் சமுதாய மக்கள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய அந்த பெல்ட்ல வந்து நடக்குது இங்கு. அதனால்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாஜக நேரடியாக களமிறங்காமல் தன்னுடைய கூட்டணி கட்சியான பாமகவிற்கு இந்த தொகுதியை ஒதுக்குவதற்கான காரணமும் அதுதான் நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே விடுதலை சிறுத்தைகள் போட்டியிட்டது. அது விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்குள் வந்தது. ஆனால் ஒரு சட்டமன்ற தொகுதி என்று வந்தவுடன் அது நேரடியாக கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்காமல் திமுக நேரடியாக இறங்க வேண்டும், களமிறங்க வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணி கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்காமல் அவங்க இறங்கி இருக்கிறாங்க. ஆனால் பாஜக இங்க ஒரு ஸ்மார்ட் மூவ் தான் பண்ணியிருக்குன்னு சொன்னோம். ஏன்னா வளர்ந்து வர கட்சி அப்படின்னு ஒரு பேர் எடுத்திருக்கிறது பாஜக. இந்த நேரத்தில் ஒரு இடைத்தேர்தலில் நின்று அவங்க வந்து தங்களுடைய செல்வாக்கை செறித்து கொள்ள விரும்பவில்லை அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன்னா 11% எங்களுக்கு இருக்கு, கூட்டணியோட 18% இருக்கு அப்படின்னு பாஜக நினைத்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் ஒரு இடைத்தேர்தலில் மிகப்பெரிய தோல்வி அடைந்து விட்டால் அது இது நாள் வரை அவர்கள் கட்டி எழுப்பிய பிம்பத்தை மொத்தமாக உடைத்து விடுவதாக ஆகிடும். அதனால தான் கூட்டணி கட்சி வந்து அங்கே பலமாக இருக்கிறது. அதுவும் அந்த வன்னியர் சமுதாய மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த பெல்ட்ல நடக்கிறதால வன்னியர் சமுதாய வாக்குகளை அதிகமாக ஒன்று திரட்டக்கூடிய சக்தியாக இருக்கக்கூடிய பாமகவிற்கு இங்கே கொடுத்து ஒரு ராஜதந்திர முடிவை எடுத்திருக்கிறார்கள். அதே சமயம் அதிமுக இந்த தேர்தலில் போட்டியிட போவதில்லை அப்படின்ட்டு இன்னொரு ராஜதந்திர முடிவை வந்து எடப்பாடி அவர்கள் எடுத்திருக்காங்க. ஸோ இங்கே பிரதானமாக திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் அதிமுகவிற்கு சென்று கொண்டிருந்த வேளையில் அதை பாஜக தட்டி பறிக்கிறது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கிற இந்த சமயத்துல மீண்டும் இன்னொரு முறை அதிமுகவுடைய கோர் வாக்காளர்கள் திமுக எதிர்ப்பு வாக்குகள் பாஜக பக்கம் வருமா அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுந்திருக்கிறது. ஆனால் இங்க seeman அவர்களுடைய கட்சி ஏன் இங்க ரேஸ்ல முந்துது அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம்னா இரண்டு முக்கிய காரணம் இருக்கு. ஒன்று, மாநில அந்தஸ்து பெற்ற பிறகு முதல் தேர்தலை சந்திக்கிறது நாம் தமிழர் கட்சி. பொதுவாகவே அதிமுக போன்ற பலமான கட்சிகள் ஆட்சியில் அமர்ந்த கட்சிகளே இந்த இடைத்தேர்தலில் போட்டியிட தயங்கும் போது ஜஸ்ட் இப்போதான் மாநில அந்தஸ்து பெற்றிருக்கிறோம், தேசிய அளவில் ஆட்சி அமைத்திருக்கக்கூடிய பாஜகவே இந்த இடைத்தேர்தலில் போட்டியிட தயங்குகிறது. ஆனால் மாநில அந்தஸ்து பெற்று மக்களின் நன்மதிப்பை மீண்டும் மீண்டும் பெற வேண்டும், அதை முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்தில் நாம் தமிழர் நேரடியாக களமிறங்கிறதை பார்க்க முடியும். ஆனால் அத்தனை காரணங்களையும் மீறி, அதாவது ஒரு மாநில அந்தஸ்து வந்துச்சு அப்படின்னோடனே ஒருத்தர் போட்டியிடுறாருன்னொடனே சென்டிமெண்ட் ஃபேக்டரில் வந்து நிச்சயமாக மக்கள் ஓட் பண்ணுறதெல்லாம் கிடையாது. அது ஒரு சின்ன ஃபேக்டராக இருக்கலாமே தவிர அது முக்கியமான ஃபேக்டர் கிடையாது. நாம் தமிழர் கட்சி அறிவித்துள்ள வேட்பாளரை தான் நீங்கள் கவனிக்க வேண்டும். அபிநயா பொன்னிவளவன் அப்படின்ற அந்த வேட்பாளர் ஹோமியோபதி மெடிசன் படித்தவர் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பட் பலர் கவனிக்க மறந்த ஒரு விஷயம், அவர் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக இப்போது களமிறங்கி அங்கே தோல்வி அடைந்தவர் அப்படின்றது. ஸோ தருமபுரி நான் சொல்லும் போதே நீங்கள் இந்நேரம் கவனித்து இருக்கலாம், அதுவும் அந்த வன்னியர் பெல்ட்டில் தான் வருது. ஸோ வன்னிய சமுதாய மக்கள் வாக்குகளை வாங்க வேண்டும் அப்படின்றதுக்காக நாம் தமிழர் கட்சி சார்பில் அதே சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை தான் அவங்களும் தருமபுரி தொகுதியில் நிறுத்தியிருக்கிறார்கள். அவர் தோல்வி அடைந்தாலும் மீண்டும் vikravandi இடைத்தேர்தலில் அதே சமுதாயத்தின் வாக்குகளை குறிவைத்து நாம் தமிழர் கட்சியும் இறங்கியிருக்கிறது. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது பெரியார் மண், ஜாதி மத பேதம் இல்லாத ஒரு மண் அப்படின்னாலும் நம்ம சொன்னாலும் வேட்பாளர்களின் தேர்வில் இன்று வரை ஜாதி தான் முக்கியமான ஒரு அடையாளமாக இருக்கிறது அப்படின்றது வருத்தத்திற்குரிய விஷயம். அதுவும் தமிழ் தேசிய அரசியலை பேசிக்கொண்டு எங்களுக்கு எந்த விதமான ஜாதி மத வேறுபாடே கிடையாது, நாங்களெல்லாம் தமிழர்கள்னு ஒன்றிணைவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சியிலும் அந்த ஜாதிக்கான ப்ரிஃபரன்ஸ் இருக்கிறதே நம்மளால் பார்க்க முடியுது. பல வேட்பாளர்கள் அவர்கிட்ட இருந்தாலும் குறிப்பாக விழுப்புரம் தொகுதியிலேயே ஒரு வேட்பாளரை அவர் நிறுத்தி வைத்திருந்த போதும் அவருக்கு மீண்டும் வாய்ப்பளிக்காமல் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் நின்ற வேட்பாளரை எடுத்துக்கொண்டு வந்து இங்கே நிறுத்தி வைப்பதன் மூலமாக அவர் எந்த விதமான கணக்குகளோடு அங்கே களமிறங்குகிறார் அப்படின்றது நம்மளால் புரிந்துக்க முடியுது. இது தவறு சரி அப்படின்றதை விட அந்த வாக்குகளை குறிவைக்க வேண்டும் அப்படின்ட்டு பாஜகவின் கூட்டணியும் நாம் தமிழர் கட்சியும் இரண்டு பேரும் போட்டி போடுவதை நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதாவது திமுகவுக்கு மாற்றான வாக்குகள் எல்லாமே எங்களிடம்தான் வருகிறது, நாங்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு டஃப்பான ஃபைட் கொடுப்போம் அப்படின்னு பாஜக நினைக்குது. ஆனால் இல்லை, நான் ஏதாவது ஒரு கால்குலேஷன் பண்ணி மீண்டும் என்னுடைய கட்சி லைம் லைட்டில் இருக்கணும், டாக் ஆஃப் the டவுனாக இருக்கணும் அப்படின்ட்டு seeman அவர்கள் நினைக்கிறாரு. ஸோ திமுகவுக்கு எதிரான வாக்குகள் பிரிவதை அள்ள வேண்டும் அப்படின்னு நோக்கத்தில் இருக்கிற இரண்டு கட்சியும் எல்லா விதமான ஃபேக்டர்ஸையும், ஜாதி கணக்குகள் உட்பட்ட எல்லா விதமான ஃபேக்டர்ஸையும் கையாண்டு அந்த டஃப்பான ஃபைட் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த போட்டியில் எப்படியும் திமுக தான் வெல்லப்போகிறது அப்படின்னு உறுதியான இந்த தேர்தலில் பாமக முந்துகிறதா இல்லை seeman முந்துகிறாரா, இரண்டு கட்சியில் எது இரண்டாவது இடம் வரப்போகிறது அப்படின்றது தான் இந்த ஒரு எலெக்ஷன்லேருந்து நம்மளுடைய டேக் அவேவாக இருக்க போகிறது அப்படின்றது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது 2026க்கு எப்படி ஃபார்வர்ட் ஆக போகுது அப்படின்றது பார்க்கலாம். இந்த தேர்தலில் திமுக முதலிடம் பிடிக்குமா இல்லை இவர்கள் டஃப் கொடுப்பாங்களா என்பதையும், இரண்டாம் இடம் பிடிக்கக்கூடிய கட்சி எதுவாக இருக்க அதிக வாய்ப்புள்ளது அப்படின்றதையும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.